கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனீங்க, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு. ஏதோ இந்த ஒரு தப்புனால மட்டும்தான் உங்களுக்கு வந்த வாய்ப்புகள் எல்லாம் விட்டு போன மாதிரி எவ்வளோ பில்டப்பு. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இவ்வளோ பில்டப் கொடுத்து மொக்க வாங்கினது யாரா இருக்க முடியும்? வழக்கம் போல நம்ம மொக்கச்சாமி rahul gandhi தான். கடந்த ஒரு 10-15 நாட்களாவே congress சார்பில் வைக்கப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன, ஓட்டை திருடிட்டாங்க, இந்த ஓட்டையெல்லாம் ஏமாத்தி அவங்களுக்கு போட வச்சிருக்காங்க, அதனாலதான் bjp ஜெயிச்சது, இல்லைன்னா congress தான் ஜெயிச்சிருக்கும்னு சொல்லி இந்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல வர சீன் மாதிரி பயங்கரமா பில்டப் எல்லாம் விட்டாங்க. உடனே அதுக்காக ஒரு பிரசன்டேஷன் போடுறது என்ன, அது எல்லாருக்கும் சொல்றது என்னன்ற மாதிரி நம்மளுடைய rahul gandhi அவர்களும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரசன்டேஷன்ல அவர் நிறைய சோர்ஸ் எல்லாம் வச்சு எக்ஸ்பிளனேஷன்லாம் பண்ணாரு. ஆனா அந்த சோர்ஸ் எல்லாமே ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனா வெளிவந்துகிட்டே இருந்தது. எலெக்ஷன் கமிஷனும் அதை ஒத்துக்கவே கிடையாது. அதை தொடர்ந்து மகாராஷ்டிரால நடந்த எலெக்ஷன்லயுமே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல கொத்து கொத்தா பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்து 27, 30, 40ன்னு பயங்கரமா இந்த ட்ரிக்னாமெட்ரி கணக்கெல்லாம் போட்டு காமிச்சாரு. அடேங்கப்பா, எப்படி இவ்வளோ அறிவா இருக்காரு அப்படின்னு பார்த்தா இவருக்கு இந்த சோர்ஸை எல்லாம் கொடுத்தது ஒரு தனியார் நிறுவனமா இருக்கும் இல்லையா? அந்த தனியார் நிறுவனம் கடைசி நிமிஷத்துல ஐயா சோர்ஸ் கொடுத்ததெல்லாம் ஓகே, ஆனா அதுல சின்ன குளறுபடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட போஸ்டையே டெலிட் பண்ணிட்டு கடையை சாத்திட்டு ஓடிட்டாங்க. இப்ப நம்ம மொக்கச்சாமிக்கு பெரிய அடியா போச்சு. சரி, இது கூட பரவாயில்ல, உடனே அச்சச்சோ இதை மறைக்கணுமே, நம்ம ஏதாவது கொஞ்சம் பேசி இது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற ஒரு குடும்பத்தை பிடிச்சு அந்த குடும்பத்தை வந்து பேச வைக்கிறார். அதாவது எங்களுக்கு ஓட்டே கிடையாது, எங்களுக்கு இன்னும் ஓட்டு உரிமை கொடுக்கவே படல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இமோஷனலா பேச வைக்கிற மாதிரி பேச வைக்கிறார். ஆனா இந்த வீடியோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே எந்த பெண்மணி பேசினாங்களோ அதே பெண்மணியே எங்களுக்கு ஓட்டெல்லாம் இருக்குங்க, காங்கிரஸ்காரங்க தான் அப்படி பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லி படாருன்னு போட்டு உடைச்சிட்டாங்க.
हमारा वार्ड जो है और पंच हैं, अरे वार्ड और सचिव हैं, वो दोनों निकाल के लिस्ट लाए। उसमें हमको बोले आपको 6 आदमी के नाम नहीं है, चलिए वहाँ पर आ रहे हैं rahul gandhi तेजस्वी यादव, उनसे मिल लीजिए और अपना नाम जुड़वा लीजिए। तो हम लोग देहात के औरत हैं, गंवार लोग हैं, जो जैसा कहता है वही ना सुनेंगे। हम लोग गए वहाँ, तो वहाँ भी बोला उन लोग के बोलना rahul gandhi से कि हम लोग के 6 आदमी के नाम नहीं है, पुरानका लिस्ट में था, नया वाला में नहीं है।
இது மட்டும் இல்ல, இன்னொரு ஆளுக்கு வந்து ஆதார் கார்டே கிடையாது, ஓட்டர் ஐடியே கிடையாதுன்னு இவங்க ஒரு பக்கம் பில்டப் கூட அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை இல்லைன்னு ப்ரூவ் ஆகிக்கிட்டே வருது. பாவம் rahul gandhi அவர்களை நினைச்சா எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த ஓட் திருட்டை பத்தி பேசி எலெக்ஷன் கமிஷன் மேல இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது இது முதல் முறையான்னு கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம ஓட் போடுறதுக்காக பயன்படுத்துற அந்த இவிஎம் மிஷினே வந்து ஃபேக்கு, அதை வந்து ஹேக் பண்ணிருக்காங்க, எந்த கட்சிக்கு ஓட் போட்டாலும் அது வந்து பாஜகக்கே போற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்க, அந்த மிஷினையே கொண்டு வந்து பப்ளிக்ல வச்சு யாராவது முடிஞ்சா ஹேக் பண்ணிக்கோங்க, ஒருவேளை நீங்க பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த பரிசை கூட தரோம்னு அறிவிச்சாங்க.
ஆனா கடைசி வரைக்கும் யாருமே அதை பண்ணல. இவ்வளோ தூரம் ஃபேக்குன்னு ப்ரூவ் ஆனதுனால திரும்பவும் அந்த ஒரு குற்றச்சாட்டை congress ஆல எடுத்துக்க முடியல. இப்ப புதுசா வச்சிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நீங்க சொன்னதையெல்லாம் நம்பி ஒரு கூட்டம் உங்களுக்கு பின்னாடி ஆஹா rahul gandhi அவர்கள் எவ்வளவு தூரம் பேசுறாரு, அடுத்த பிஎம்ஏ இவர் தான், இந்தியாவின் எதிர்காலமே இவர் தான் நம்புனாங்களே, அவங்கள நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்களே, அவங்க கிட்ட சாரி கேட்பீங்களா? இல்ல உங்களை நம்பி மக்கள் எல்லாம் இருக்காங்களே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பீங்களா? ஒரு பெரிய குற்றச்சாட்டை இந்தியாவினுடைய எலெக்ஷன் கமிஷன் மேலேயே வச்சிருக்கீங்களே, அவங்க கிட்ட சாரி கேட்பீங்களா? இல்ல பாஜக கிட்ட தான் சாரி கேட்பீங்களா? இது மொத்தமா பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்திய ஜனநாயகத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஒரு தனிப்பட்ட நபர்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த கட்சிக்கு ஓட் போடணும், யார் வந்தா நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ண வேண்டியது அவங்களுடைய உரிமை தான். ஆனா அவங்க வந்து பாஜகவுக்கு தான் ஓட் போட்டிருக்காங்க, அவங்க இந்த கட்சிக்கு தான் ஓட் போட்டிருக்காங்க, நீங்க அதை ஒரு குறையா சொல்றது இந்திய ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கு. சரி, அதெல்லாம் கூட ஓகே. இப்போ நீங்க குறை சொல்ற இதே தேர்தல் ஆணையம் நடத்தின தேர்தல்ல தான் சில மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியா இருந்திருக்கீங்க. அப்படிங்கிறப்போ இப்ப சம்பந்தமே இல்லாம இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதா இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்து மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கான தேவை இப்போ என்ன வந்தது? சரி, இதோட இந்த congress கட்சியை சார்ந்தவங்களுடைய கதறல் நின்றுச்சு அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. இப்ப மறுபடியும் புதுசா கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் ஒரு சில மசோதாக்களை தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த மசோதாக்கள்ல முக்கியமான மசோதாவா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, பிரதமர் உட்பட மாநிலங்களுடைய முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல அமைச்சர்கள் யாரா இருந்தாலும் ஜெயில்ல 30 நாட்களுக்கு மேல இருக்காங்கன்னா அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஒருத்தவங்க ஒரு கேஸ்க்காக ஜெயில வைக்கப்படுறாங்க அப்படின்னா அது 31வது நாளுக்கு போயிட்டாலே அவங்களுடைய பதவி பறிக்கப்படும். அதுவும் முதலமைச்சரா இருக்கிற பட்சத்துல அவருடைய பதவியை பறிக்கிறதுக்கான உரிமை ஆளுநருக்கே இருக்கு அப்படிங்கிற மசோதாவை தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுக்கு பலரும் வரவேற்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலுமே congress கட்சியை சேர்ந்தவங்களா கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி நீங்க இப்படி ஒரு மசோதாவை போடலாம், ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா உடனே பதவியை பறிக்கணும்னா முதலமைச்சரோட பதவியை பறிக்கிற உரிமையெல்லாம் உங்களுக்கு யாரு கொடுத்தான்னு சொல்லி பக்கம் பக்கமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் கேள்வி கேட்கறது மட்டும் இல்ல, அந்த மசோதா பேப்பர்களை கிழிச்சு அமித்ஷா முன்னாடியே தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க congress ஐ சேர்ந்தவங்க. இப்போ இந்த மசோதாவினுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்ன, கிரிமினல்ஸ் யாருமே வந்து பதவியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த ஒரு மசோதாக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்கன்னா அப்போ நீங்கெல்லாம் யாரு? நம்மளுடைய congress கட்சியை சேர்ந்தவங்க தான் மொக்க வாங்குறதுல பேர் போனவங்கன்னு தெரியுமே. இந்த மசோதாவை கொண்டு வந்ததுமே congress கட்சியின் உறுப்பினரான KC Venugopal அப்படிங்கிறவரு நம்மளுடைய அமித்ஷா அவரை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்களும் தான் குஜராத்ல அமைச்சரா இருந்தபோது உங்க மேலேயும் சில குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. ஒருவேளை இந்த மசோதாவை அப்ப கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்க கூட தான் அமைச்சரா இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி புத்திசாலித்தனமா பேசி, பாத்தீங்களா நான் உங்களை எப்படி கார்னர் பண்ண பாத்தீங்களான்னு அவங்களுக்குள்ளே பயங்கரமா சந்தோஷமாலாம் இருந்தாங்க. ஆனா இதுக்கு அமித்ஷா அவர்கள் கொடுத்த ரிப்ளை தான் இருக்கிறதுலே மாசா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, என் மேல ஃபேக் அலிகேஷன்ஸ் வச்சது எல்லாமே உண்மைதான், ஆனா நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு என் மேல எந்த தப்பும் இல்ல, நான் குற்றமற்றவன் நிரூபிச்சுட்டு மறுபடியும் தான் நான் பதவி பிரமாணமே பண்ணிக்கிட்டேனே தவிர நான் ஒன்னும் மத்தவங்க மாதிரி ஜெயில இருந்துகிட்டே அமைச்சர் பதவியில எல்லாம் இருக்க கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Can I ask a question to the Honorable Home Minister?
When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time, whether he took the morality of that point of time.
ये विषय नहीं है माननीय सदस्य। गृह मंत्री जी, गृह मंत्री जी,
अब मुझे सुनो जरा, मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
गृह मंत्री जी, हाँ, गृह मंत्री जी।
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया।
இதையே தான் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்களுமே பேசியிருக்காரு.
பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி, கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லை, அதாவது யாரெல்லாம் சத்தியப்பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ, பிரதமராக, மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம். டெல்லியில ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனா அமைச்சராக கன்டினியூ பண்ணாரு. தமிழகத்துல பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு அமைச்சர் ஜெயில பலகாலமா இருந்தாரு, கடைசியில தான் நீக்கினாங்க. ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம். அதுவும் உங்களுக்கு தெரியும், யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு, பெயில் ஆர்டர் பாக்குறாங்க, அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது. அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை 30 31 நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. 31வது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு.
அதனால இந்த மசோதா கரெக்ட் தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியல்ல இன்னொரு பரபரப்பான சூழல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா துணை ஜனாதிபதி பதவியினுடைய தேர்தலுக்காக வேட்பு மனு தாக்கல் இன்னைக்கு நடக்குது. அந்த வகையில என்டிஏ கூட்டணி சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதே சமயம் இண்டி கூட்டணி சார்பில் அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. யாரு அப்படின்னா திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள். இந்த சுதர்ஷன் ரெட்டி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு முன்னாள் நீதிபதி. இவர் நிறைய கேசஸ்க்கு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இருந்தாலுமே இவர் இருந்த டைம்ல இரண்டு கான்ட்ரவர்ஷியல் கேசஸ்க்கு இவர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. முதலாவது கேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுல ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல நக்சல் பாதிப்பு அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்தது. அதனால ரெட் காரிடார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த பழங்குடியின இளைஞர்களை ஸ்பெஷல் போலீஸ் அப்படின்னு அறிவிச்சு அவங்களுடைய மக்களுக்கே ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நக்சலைட்ஸ்க்கு எதிராக போராட்டம் பண்ணும்போது இவங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சல்வா ஜுடும் அப்படிங்கிற அமைப்பு மூலமா வச்சிருந்தாங்க. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வந்தப்போ நீதிபதியா இருந்த சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் இதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது, ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லாத இவங்களெல்லாம் போலீஸ் ஏத்துக்க முடியாது, இவங்களை ஸ்பெஷல் போலீஸ் பதவியில எல்லாம் வைக்க இவங்களை உடனே வீட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. இதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்துல இன்னும் மோசமான சூழல் நிலவுச்சு. இவங்கெல்லாம் போலீஸ் இல்லைன்னு அறிவிச்சதுனால நக்சலைட்ஸ் எல்லாருமே இவங்களை தேடி போய், நீங்கெல்லாம் போலீஸ்ன்ற பதவியில இருந்ததுனால தானே எங்களை போட்டு கொடுத்தீங்க, இப்ப என்ன பண்ணுவீங்கன்னு அந்த இளைஞர்களை தேடி தேடி சுட்டு கொன்னாங்க. இது ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியா மாறுச்சு. இன்னொரு கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போபால்ல விஷவாயு கசிவு ஏற்பட்டு பலர் இறந்து போனாங்க. இதற்கான இறுதி தீர்ப்பு 2011 தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த தீர்ப்புல சாதகமா யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழிற்சாலையை சேர்ந்தவங்களுக்கு தானே தவிர இங்க பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. இதுக்கான தீர்ப்பு கொடுத்ததுமே இந்த சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் தான். இப்போ இப்படிப்பட்ட ஒருத்தரை தான் எதிர்கட்சி சார்புல துணை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. என்னதான் இவர் ஜெயிக்க போறது இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சாலுமே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுகவினுடைய நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் அவர்கள் நம்ம ஸ்டாலின் அவர்கள் போன் பண்ணி பேசினாரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்துச்சு. இன்னொரு பக்கம் இவங்க congress கூட கூட்டணியா இருக்காங்க அப்படிங்கறதுனால கண்டிப்பா சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸும் போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு திமுக ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னா congress கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் கோச்சிப்பாங்க, அது திமுக ஒரு பேக் ஃபயர் ஆகும்னு பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒருவேளை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா ஏதோ சமூக நீதி தமிழர்கள்னு பயங்கரமா பேசுவீங்களே, ஆனா ஒரு தமிழனுக்கே ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி இவங்களை தமிழின விரோதியா ஃப்ரேம் பண்ணிடுவாங்களோன்ற இன்னொரு ஸ்பெகுலேஷனும் போய்கிட்டு இருக்கு. சோ திமுகவும் கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்து திமுக கலங்குவாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட 60-50 வருஷமா சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம், பெண் கல்வின்னு பயங்கரமா வசனம் பேசிக்கிட்டு இருந்த இதே திமுகவை சேர்ந்தவங்க தான் ஒரு பழங்குடியின பெண் முதல் முறையா இந்தியாவினுடைய ஜனாதிபதி வேட்பாளரா நிக்க வச்சப்போ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்காம எதிர்கட்சியை சேர்ந்த வேட்பாளருக்கு நம்ம திமுக வந்து ஆதரவு கொடுத்தாங்க. சோ சமூக நீதியை நாங்க வாய் வரைக்கும் பேசுவோம், ஆனா செயல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக வாங்க போற அடியை பார்த்தோம், ஆனா திமுக வாங்கின ஒரு மொக்க அடியை பார்க்கலாமா? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் பிரச்சாரத்துல tamilnadu முழுக்க மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு நமக்கு தெரியும். அந்த வகையில 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஆனா உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் வழி மறிச்சு ஆம்புலன்ஸ்குள்ள பார்த்தா யாருமே இல்ல, பேஷண்டே இல்லாத ஆம்புலன்ஸ் எதுக்கையா ஓட்டிட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அதே சமயம் எடப்பாடியார் அவர்களும் பயங்கரமா வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் பேசின வீடியோ மட்டும் பாருங்களேன்.
கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க. இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
என்ன அசிங்கமா இல்ல?
அடேங்கப்பா, இது பயங்கரமான மிரட்டலால இருக்கு. ஒருவேளை அடுத்த வாட்டி ஆம்புலன்ஸ் வரும்போது உள்ள பேஷண்ட் இல்லாம போனீங்கன்னா ஓட்டிட்டு வரவங்களே பேஷண்டா போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கோவத்தை தெரிவிச்சிருக்காரு. நியாயமான விஷயம் தான். ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ அதை கெடுக்கிறதுக்குன்னே தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணா யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சாரத்துக்காக மக்கள் கூட்டம் கூட்டமா கூடியிருக்காங்க. அந்த இடத்துல குறுக்கையும் நெடுக்கையும் நீங்க ஆம்புலன்ஸை ஓட்டுறீங்க அப்படின்னா ஒருவேளை யாருக்காவது அதுல அடிபட்டு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா எடப்பாடியாருடைய பிரச்சாரத்தில் அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு சொல்லி அதையே நீங்க எனக்கு எதிராக திருப்ப பாப்பீங்க. இதுதானே உங்களுடைய கேவலமான அரசியல் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இவ்வளவு தூரம் இவர் ஆக்ரோஷமா பேசிட்டாருன்னு யோசிச்சா உடனே அடுத்த நிமிஷமே ஆம்புலன்ஸ் சங்கங்கள் சார்பில் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடுறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு, இவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு, நாங்க வந்து பேஷண்ட்டை ஏத்துறதுக்கு போய்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கமெல்லாம் கொடுத்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த கண்டன அறிக்கைக்கு கீழேயே நம்ம உடன்பிறப்புகள் எல்லாரும் உடனே பயங்கர மனிதாபிமானத்தோட, பாத்தீங்களா எடப்பாடியாருக்கு ஈவு இறக்கமே கிடையாது, ஒரு பேஷண்ட்டை ஏத்த போன ஆம்புலன்ஸை புடிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மிரட்டல் விடுத்திருக்காருன்னா இப்படிப்பட்ட கல் நெஞ்சக்காரரியா நீங்க வந்து முதல்வரா தேர்ந்தெடுக்க போறீங்க, இவருக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. இவங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் கிடைக்கும்னு பார்த்தா ட்விஸ்டா ஒரு மொக்க தான் கிடைச்சது. ஆம்புலன்ஸ் சங்கங்கள் சார்பா இந்த ஃபேக் அறிக்கையை விட்டுட்டு ஒரு ஒரிஜினல் அறிக்கையை ரிலீஸ் பண்ணி ஒருத்தர் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பாருங்களேன்.
எடப்பாடியார் அவர்கள் ப்ரோக்ராம் நடத்தும் போது அதில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் புகுந்ததாகவும் அதனால கண்டனம் தெரிவித்து அவங்க ஒரு விஷயம் பேசினதாகவும் அதை வந்து பப்ளிஷ் ஆகிருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரு பதிவு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளோட லெட்டர் பேடை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட லோகோவும் சரி, என்னோட பேரும் சரி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர் பேடில் என்னோட பேர் வந்து மேலே மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னோட சிக்னேச்சர் அதில் கிடையாது. ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே அதில் சீல் எந்த விதமான சீலும் கிடையாது. நம்மளோட லோகோவே ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பொய்யான செய்தி, சரிங்களா?
சோ கடைசியா இவர் என்ன சொல்லி முடிச்சிட்டாரு, நாங்க அந்த அறிக்கையெல்லாம் வெளியிடவே இல்லை, இவருடைய கையெழுத்தே இல்லாத ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏப்பா தப்பு பண்றீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதை தான் கொஞ்சம் சரியா பண்ணுங்களேன்ப்பான்னு மக்கள் எல்லாம் இப்ப கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய உடன்பிறப்புகள்லாம் ஐடியாவே இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு கொஞ்சம் ஐடியாவை தான் இந்த கூட்டணி கட்சிகள் கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். நேத்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் நீதி மையத்தின் தலைவரான கமல்ஹாசன் அவர்கள், கட்சி இருக்கு பயப்படாதீங்க, அந்த கமல்ஹாசன் அவர்கள் ஒரு Press Meet கொடுத்திருக்காரு. அதுல ஒருத்தர் வந்து இப்ப துணை ஜனாதிபதி வேட்பாளரா நிக்கிறாங்க இல்லையா, நீங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஸ்டாலின் அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவருக்கு தான் நாங்களும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஐயா, உங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, அதுக்கு கீழே தொண்டர்கள் இருக்காங்க, உங்களையே நம்பி இருக்காங்க. ஆனா இது எதைய பத்தியும் நீங்க கண்டுக்காம முழுக்க முழுக்க நீங்க ஒரு ஊப்பியாவே மாறி நிக்கிறீங்களேன்னு மக்கள் எல்லாம் இப்ப பரிதாபப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு மதுரையில தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது.
உண்மையாலுமே மாநாடு மட்டும்தான் அங்க நடக்குதான்னு எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா அங்க ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பிரியாணி கடை வைக்கிறது என்ன, இன்னொரு பக்கம் தண்ணி பற்றாக்குறை வந்துடக்கூடாதுன்னு பைப் கனெக்ஷன் கொடுக்கறது என்னன்னு எக்கச்சக்கமான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. அந்த மாநாட்டுல ஒரு 100 அடி உயர கொடிக்கம்பம் ஒண்ணு நட்டு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா அந்த கொடிக்கம்பம் விழுந்து சாஞ்சிருக்கு. நல்வாய்ப்பா எந்த உயிர் சேதமும் ஏற்படல. ஒரே ஒரு கார் மட்டும் பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சில மக்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு நடக்கிறத தொடர்ந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாளைக்கு மாநாடு நடக்க போறதுனால அங்க டிராபிக் ஜாம் நிறைய இருக்கும், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் போயிட்டு வர்றதுக்கு சிரமமா இருக்கும், அதனாலதான் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது கொஞ்சம் அக்செப்டபிளாவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏரியா வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி அந்த ஏரியாவில் நடத்தினா மட்டும்தான் இந்த தவெக மாநாட்டுக்கு கூட்டம் கூடுமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. எந்த இடத்துல மாநாடு நடத்தினாலுமே கூட்டம் கூடும் அப்படிங்கறத நம்ம விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டிலேயே பார்த்தோம். ஏன்னா மதுரையில இருக்க மக்கள் மட்டும்தான் இந்த மாநாட்டுல கலந்துக்க போறாங்கன்னு கிடையாது. சென்னையில ஆரம்பிச்சு கேரளா வரைக்குமே பல மக்கள் இந்த மாநாட்டுல கலந்துக்க தான் போறாங்க. சோ இடம் முக்கியம் அப்படிங்கறத யாருமே குறிப்பிட கிடையாது. அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கலாம், நீங்க வேற இடத்த எடுத்துக்கோங்க, இங்க பள்ளி கல்லூரிகள் நிறைய இருக்குன்னு சொல்லி வேற இடத்த அலாட் பண்ணிருக்கலாம். இல்லையா நாளைக்கு மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாத மாதிரி அதுக்கான டிராபிக்கை நீங்க மாத்தி விட்டு சரி பண்ணிருக்கலாம். ரெண்டுமே இல்லாம நாளைக்கு மாநாடும் நடக்க போகுது, அதே சமயம் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுது அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, தாவேக்காவை ஏதோ ஒரு வகையில டார்கெட் பண்ணி அவங்களோட மாநாடு நடக்குது, அதனாலதான் மாணவ மாணவிகளுடைய படிப்பே டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வெளியே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றீங்களோன்னு மக்கள் எல்லாரும் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு ஒரு செகண்ட் ஷாக் ஆனோனா கிடையாது, இருங்க அதுக்குள்ள நாங்க ஒரு விமர்சனத்தை வைப்போம் அப்படிங்கிற மாதிரி, அட சுத்தி இருக்கிற ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம் லீவ் விட்டாதான் அந்த பசங்களாம் மாநாட்டுல போய் கலந்துப்பாங்க, கூட்டம் கூடும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சிலர் நக்கலாவும் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் நாளைக்கு மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறப்போ முக்கியமா போன விக்கிரவாண்டி மாநாட்டுல வைக்கப்பட்ட குற்றங்கள் அப்படின்றது என்னன்னா, தன்னுடைய கட்சி கொள்கையை அவர் சொல்லவே இல்லை, மக்களுக்கான வாக்குறுதின்றதை அவர் எதுவுமே அளிக்கப்படல அப்படிங்கறதான். அதெல்லாம் இந்த மாநாட்டுல சரியாகுமா, என்ன பேச போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நியூஸ் அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு திசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. தட்டால் போட்டா என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.